ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா IOC இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதாவது வருஷத்தை தொடங்க அந்த கம்பெனியை இவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா என் எல்என்ஜி லூப்ரிகேஷன்ஸ், அப்புறம் new natural gas, petro chemicals, petroleum போன்ற பொருட்களை இவங்க வந்து ரீட்டைல் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியை வாங்கலாமா வாங்க வேண்டாமான்னு ஒரு சின்ன அனலைஸோட பார்க்கலாம். வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இந்த ஐஓசியோட கம்பெனியில் மார்க்கெட் கேபிட்டல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு கோடி வந்து இவங்க மார்க்கெட் கேப் கேபிட்டல் வச்சுருக்காங்க. ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபாயில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பர் டே வால்யூம் டிரான்சாக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது எண்பத்தி நாலு கோடிக்கு இது வந்து பார்த்திங்கன்னா டிரான்சாக்ஷன் ஆகிட்டுருக்கு. ஸோ நல்ல வால்யூமில் ட்ரான்சா ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஒரு குட் கம்பெனி. ஸோ இந்த கம்பெனியை நம்ம கன்சிடர் பண்ணலாம். இந்த ஐஓசி கம்பெனியோட ஸ்ட்ரென்த்துன்னு பார்க்கும்போது ஸ்ட்ராங் மொமெண்டமில் நல்லா ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இபிஎஸ் நல்ல க்ரோத்தில் இருக்குது. கம்பெனியோட ஜீரோ ப்ரொமோட்டர் பிளெட்ஜில் இருக்குது. இன்னொன்று முக்கியமான விஷயம் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த கம்பெனி வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதே போல் குவார்ட்டர் பை குவார்ட்டர் நல்ல ரிசல்ட் வந்துகிட்டு இருக்குது. ஃபிஃப்டி டூ வீக்ஸில் வந்து நல்ல ஹையில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த வருஷம் இந்த மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு இந்த ஐஓசின்ற ஸ்டாக்கு. இந்த கம்பெனியோட ஆப்பர்ச்சுனிட்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா புரோக்கர்ஸ் எல்லாமே வந்து இந்த கம்பெனியை வந்து லாஸ்ட்டு த்ரீ மந்த்தாகவே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு ப்ளஸ் நியூஸ் ஒன்று இருக்குது. High recovery from fifty two வீக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா லோவிலேருந்து ஃபிஃப்டி டூ வீக்ஸ் வந்திருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா stock within low P E less than or equal to டென்னில் இருக்குது. ஆர்ஐஸ் இண்டிகேட்டரும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சஜஷன் சப்போர்ட்டும் பண்ணியிருக்கு. இந்த ஐஓசியோட ரெவன்யூ ஃபினான்சியல் ட்ரெண்டிங் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோடியும், ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரம் கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அஞ்சு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம் கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பத்தோராயிரம் கோடியும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த பெட்ரோல் செக்டாரில் வந்து சேல்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இதுவும் அதிகமாக இருக்குது. இந்த ஐஓசியோட நெட் ப்ராஃபிட்டுன்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்போது கோடியும், ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து மைனஸ் மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா வந்து பிரச்சனை எல்லாருக்குமே இருந்தது. ஸோ டவுனாக இருந்தது. அதேமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இருபதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தோரு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ஓவராலாக ப்ராஃபிட் பண்ணியிருக்கு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஃப்ளோட்டிங்லேயும் இருக்குது. இதில் இந்த ஸ்டாக்கோட ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ இயரில் வந்து பார்த்தீங்கன்னா one seventy seven point two three பர்சன்டேஜும், one இயரில் ஒன் ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜும், ஒன் லெஸ் தென் ஒன் இயரில் ஃபார்ட்டி எயிட் பர்சன்டேஜும், த்ரீ மந்த்ஸில் ஃபி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜும், ஒன் மந்தில் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜும், ஒன் வீக்கில் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸாக அந்த சேட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்ரி இயரும் ரிட்டர்ன்ஸில் தான் இருக்கே தவிர எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து மைனஸ் ட்ரெண்டிங்கில் இல்லை. அதே போல் இந்த கம்பெனியோட ஷேர் மா ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ்னு பார்க்கும்போது ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட fifty one point five percentage இருக்குது. எஃப்ஐஐஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா eight point eight four percentage இருக்குது. டிஐஎஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா twenty nine point fif five one percentage இருக்குது. பப்ளிக் செக்டார் வந்து டென் பாயிண்ட் தேர்ட்டின் பர்சன்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா others zero point zero three percentage இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாம் ஏன் இந்த ஸ்டாக்கை வந்து சஜஷன் கொடுத்தோம் அப்படின்ற ரீசன் சொல்லணுன்னாக்கா, எவ்ரி இயர்லி வந்து பார்த்திங்கன்னா மினிமம் த்ரீ டூ டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்க டிவிடெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை நீங்கள் டிவிடெண்டுக்காக கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம் அப்படின்றது என்னோடய சஜஷன். நாமும் செபி ரெஜிஸ்டர் கிடையாது. நண்பர்களெல்லாம் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த வீடியோவை நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. Thank you friends.